இன்னும் கோடாங்கி சீன்லாம் இருக்கு. நீங்கள் இருக்கிற இந்த 10-20 பேர் போயிடாதீங்க. நான் வரும்போதே நாடகம் வேணும், புதுக்கோட்டையிலேருந்து வரணும் பாவம். அங்கேருந்து வரும்போது நான் திருமங்குளத்தில் டீ சாப்பிடும்போது நான் ஏன் தொட்டியை பட்டி நாடகத்துக்கு போகிறேன்னு சொன்னேன். திருமங்குளத்துலேயே இந்த ஊரை பற்றி சொன்னாங்க. அந்த ஊர் வந்து அன்பான ஊர், ஏதாவது ஒன்றுனா ஒற்றுமையாக சேர்ந்துக்குவாங்க, ஆனால் சொல் வாக்கு தவற மாட்டாங்க தொட்டியப்பட்டிக்காரங்கன்னு சொன்னாங்க. அது நாங்கள் 70 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கோம். நாங்கள் உங்கள் ஊருக்கு வந்ததில்லை. நீங்கள் எப்படி உங்கள் பழக்க வழக்கமும் எங்களுக்கு தெரியாது. ஏதோ இங்கே வந்துட்டோம்.
அதுக்கு மேலே டைலாக்கை மறந்துட்டேன்.
இருடா வந்துட்டோம். அந்த சுத்துப்பட்டி உங்களை பற்றி பெருமையாக சொல்கிறத நான் நம்பணும்னா இந்த நாடகம் பேச வந்தாலும் 5 பேர் எங்கே இருந்தாலும் இங்கே வாங்க. இந்த பேசின தொகையை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்கள் ஊர் எல்லையில இருந்தே என்னை செருப்பு அடிங்க.
அங்க இருக்காரா?
அவங்க 2 பேரும் அங்கே உட்காந்து நாடகம் பார்க்கல. நான் 12 கரும்பு இருக்கு, இதை எவன் எனக்கு கொடுக்கணும், துருவிட்டு போயிட்டாங்கன்னா போச்சே, நாளைக்கு நன்கொடை கொடுத்தவெல்லாம் கேட்பாங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா கரும்புக்கு பதிலாக விறக வெட்டிடுறேன். எங்க ஊர்ல ஒரு ஆளு இருட்டுல அப்படித்தான்
என்ன இந்த கரும்புக்கு பதிலா
சிரிக்க முடியலடா.
பொண்டாட்டி கோலம் போட்டுக்கிட்டு இருக்கு, அடுப்பு தோண்டி இருக்கேன். அப்ப பொண்டாட்டி சொல்லியிருக்கு, எங்க நான் கோலம் போடுற வரைக்கும் சும்மா தானே இருக்கீங்க, கரும்பை தின்னுங்கன்னு சொன்ன உடனே முண்டை குழி தோண்டின கடப்பாறை எடுத்து கடிச்சு.
கடிக்க முடிஞ்சிச்சா?
இதெல்லாம் comedy யை பூதி ஒன்றாடா, நகைச்சுவையை கெடுத்து விடுறாளே. அதனால இந்த இடத்துல உங்களை பார்த்தவனே எனக்கு வந்து ஆட்டம் வருது.
எனக்கு இப்போ மூத்திரம் வருது.
உங்களை பார்த்தோன்னே ஆட்டம் வருது, உனக்கு 108 வருது. எடுத்துக்கிற உடஞ்சு போடும்.
அதுக்கு மேலே பாட்டு தெரியாது.
ஏ அது மாத்திரம் மொத்தம் கிருமா, உன்னை தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா.
உன்னை தொட்டா மட்டும் பட்டுக்கிருமா அண்ணே. அப்படி போட அண்ணனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சு.
இது நம்மள மாதிரி லூஸ் தான்டாய். டெஸ்டரை வச்சு செக் பண்ணி அவ அதே வோல்டேஜ் கொடுக்குறாளே. டைலாக் அவ்வளவுதான். 2024 இதுதான் டைலாக். அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, என் புள்ள ஒன்னா தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா, அது மாத்திரம் ஒத்துக்கிறோமோ.
ஓடே
எனக்கு நரம்பு தெளிச்சுதான் அதான் நடுங்கிருச்சு கட்டி பிடிச்சேன்.
நல்லா இருக்குண்ணே, இன்னொரு வாட்டி கட்டி பிடிக்கிட்டே. எப்பதான் கட்டி பிடிப்பேன், இப்பதான் கட்டி பிடிச்சிருக்க. இப்பதான் நாடகத்துக்கே நீ வர, கதையே இப்பதான் ஆரம்பம். அண்ணே
இவன் மூஞ்சில முழிச்சா எங்கனையாவது முச்சந்தில டீ கடை இருக்குமாடா? நல்லா மத்து கிணறுல பிறண்டு கிடந்த ஆமை மாதிரி இருந்துக்கிட்டேன்டா.
நீ விளக்க மாத்த கட்டையில அடிச்சாலும் நான் வாங்கிக்கிறேன்டா, நீ கட்டி பிடிடா.
சாலையில ரெண்டு மரம் சருக்காரு வச்ச மரம்.
சாலையில ரெண்டு மரம், சரக்கான ரெண்டு மரம். ஏ ஏ ஏ ஏ.
தம்பி நீ மிஷினை தூக்கிட்டு போ, இல்லைன்னா ஒரே அடி அடிச்சு நொறுக்கி போடுவேன். எதுக்கு எடுத்தாலும் என்னமோ நட்டுவாக்களி குட்டின மாதிரி.
எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டுபிடித்தேன், இந்த இடத்தில் கண்டுபிடித்தேன். ஒரு கொலை உழுக போதுரோய். ஏடா ரொமான்ஸ் பண்ணுவீங்கன்னு பார்த்தா கழுத்தை பிடிச்சிக்கிறான். போகடா நீங்கள உங்க காதல.
ஏய் இவன் ரவுடி முண்டாடா, ரொமான்ஸ் பண்றேன் கழுத்தை பிடிச்சி கொஞ்ச நேரத்துல சங்கு வந்துருக்கேன்.
நாய் இவ்வளவு விடுதுடா.
ஏய் நாய் இல்ல, இது எந்த பொம்பளை பார்த்த வேலை? ஏத்தா ஏத்தா ஏத்தா, இப்படி ஒரு சிரிப்பை நான் அந்த தமிழ்நாட்டிலே பார்க்கலடா. என்னை படுத்துதுங்களே.
ஊரா விட்டு பிள்ளைய கொண்டாந்து கொல்லவா பாக்குற நீனு?
ஆத்தா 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 10 மணிக்கு பார்த்தா. ஓய்
ஆத்தா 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 10 மணிக்கு பார்த்தா. வா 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 வஞ்சி கொடியே வா, வாச ரோசாவே வா. என்னடா குளிருதா?
எலி அடிக்க வச்சேனே எலி.
நல்லா விழுந்துருச்சு.
ஒத்திப்போம் ஒத்திப்போம் கொஞ்சம் ஓரமா ஒத்திப்போம். இந்த ரிக்ஷா மாமா வண்டி வருது, ஓரம் போ ஓரம் போ.
ஹே
சின்ன பாப்பாக்களை ஏத்தி வருது, ஓரம் போ ஓரம் போ. இது யாரு தந்த வண்டி? அம்மன் கோயில் கிழக்காலே
என்ன? ஆஹா, ஐயோ, நல்லா இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரே.
கட்டுனங் கட்டுனங் கோட்டை ஒண்ணு, அதை கட்டி காக்க இங்கு காவல் இல்ல.
கட்டுறேன் கட்டுறேன் கோட்டை ஒண்ணு, அந்த கட்டு காக்க பாவம் இல்ல.
சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா,
சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா.
எப்பவும் உன் புள்ள சுத்தம்தான். பாத்திரத்துக்கு பேரு
இவன் லவ் பண்ண வந்தானா இல்ல சாமியாட வந்தானான்னு தெரியல. கொடுமாடாதனா. பாடு பாடு.
அவர் தானே நாடகம் பேச வந்தவர்.
கண்டுபிடிச்சாச்சு.
அண்ணே 500 ரூபா தாளா 1000 ரூபா தாளா?
அது எல்லாது.
அத்தி செல்லாத நோட்டை கொடுக்க பாக்குறேன்னு. காட்டு ரோசா காட்டு ரோசா பாடி உள்ள காட்டு ரோசா.
காட்டு ரோசா காட்டு ரோசா பாடி புள்ள காட்டு ரோசா. ஜில் ஜங் சக்.
ஏன்னா அவன் வந்து கிரு கொண்டு போனேன். இன்னுமே கட்டி பிடிச்சா அவன் கூட பெட்டியை சாச்சி போட்டு கூட வருவேன். ஏன்னா அவன் கெட்ட ரோக்கர் பையன், மருதங்குடி அழகு மையனோட சேர்ந்தவன்.
ஈஹி.
அதனால என்ன கோடாங்கி சீன்லாம் இருக்கு, டொம்மு டொம்முன்னு அடிச்சு ஏழை விடுற மாதிரி. அண்ணே இன்னும் பாக்கி சித்திலாம் இருக்கு, ஆக்கிறதுக்கு நேரம் இல்லாம தெரிவாங்க.
ஆத்தி.
தம்பி அண்ணே இப்ப தாண்டா வா. ஏன்னா எங்க ஆத்தா எனக்காக ராம்நாடு அம்சிக்கரையில் அஞ்சுலேன்னு ஒரு பிகரை டாவு விட்டேன். இந்த விசில் வந்துருச்சு பாத்தியா?
என்னண்ணே இது 2 மணி சாங்.
என் வாழ்க்கையிலேயே எந்த பொம்பளையும் எனக்கு கிடைக்கல, எந்த பிள்ளையும் எனக்கு கல்யாணம் பண்ண வரல. சீக்கு வந்த ஜக்கால்த்தி மலர் போகல.
குளிருது.
எனக்கு குளிர்ந்துன்னா என்ன மயத்துக்கு நாடகத்துக்கு வர வீட்டில் இருக்க எனக்கு
ஒரு தடவை தான்டா சொல்லுவேன்.
பாத்தியா எங்க ஐயா பாரு லவ் லெட்டரை தொலைச்சிட்டாப்புல.
கிண்ணுன்னு. ஐயா லவ் லெட்டர் தொலைச்சிட்டாரா? எங்க?
அப்பா அப்பத்தாட்ட தொலைச்சிட்டாப்புல.
ஓ, அதை இப்ப தேடுறாரா?
அண்ணே நீங்க எம்ஜிஆர் மாதிரி ரொம்ப கலரா இருக்கீங்க.
அழகா இருக்கீங்க.
தக்க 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 மின்றீங்க.
உருட்டு முண்டை.
என்ன ஒன்னே பாக்கல முகம் மூத்திர வச்ச கண்ணுக்குட்டி மாதிரி இருக்கு.
டே டே ராதா ராதா
ஏய் டேய் நான் நீ ஓங்கன்னு பரவாயில்ல விளையாடா மருதம் பண்ணி கண்ணெல்லாம் எட்டாவது பக்கம் எனக்கு வர மாட்டேங்குது அப்படி சுரட்டி.
டே ராதா, என் செல்ல இல்ல, என் பட்டு இல்ல, என் புச்சு குட்டி இல்ல, இன்னொரு வாட்டி கட்டி போடுறா.
என்னடா? அதனால நான் வாழ்க்கையில எத்தனையே பெண்கள் ஏதோ ஒரு ரூபாய் கீழே ஓட்டியா? அவன் அப்படித்தான், அவன் வருவேன் நமக்காக, அவன் தகடு கூட வைப்பேன். ஏய் சொல்றதை மட்டும் கேளு, அப்புறம் நான் விட்டு போயிடுவேன். அப்புறம் காலைல அப்புறம் சம்பளம் நோத்தா புருஷன்ட்ட வாங்க. அப்புறம் மரியாதை பேசுவா. அப்ப அன்னைக்கு நான் வாங்கி கொடுத்த கல்குணம் கக்கு சாரி சேம் டியூ. அதனால உங்களை ரொம்ப இது பண்றான்டா அவன் பெட்டிக்காரன். எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம். உங்களுக்கு 500 ஆண்டு விழாவா? என்னது? முத முதல்ல உன்னை பார்த்தா நான் அசந்து போனான்டா.
ஏன்டா வாய் எப்படி இருக்கு? நல்லா தானே வச்சுக்கோ.
அந்த பாட்டை அப்படி தாண்டி பாடுவாங்க.
தாலே லாலே லாலா.
எந்த இதுக்கு எந்த பாட்டு பத்தியா ரொமான்ஸ் பண்றேன், கொண்டு வந்து வெடிய வச்சுட்டேன். அங்கன வர்றாங்க 4 பேரு. அவங்க தான் நம்ம கல்யாணத்துக்கு இலை ஓடுறவங்க. இலை ஓடுறவங்க கூப்பிட்றாத இலையே போட்டுருவாங்க. அவங்க வந்து கல்யாண வீட்டில் வந்து ரயில் ஓட்டி விளையாண்டு கல்யாணத்தை கடுத்து விட்டு போயிடுவாங்க. ஆஹா, என்ன அற்புதமான ஒரு உடம்பு, பூராமே சொந்த பேர் பாக்ஸா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இதெல்லாம் உண்மையிலே 2024 நடந்துரும்னு எனக்கு பயமா இருக்கு. உங்களை நான் மனசார. உங்க பேர் என்னென்ன? கொஞ்சம் தாக்கோழி மண்டை.
உங்க பேரு என்ன? கரையாமண்டை
ஏம்பரா யூடியூப். உன் பேர் கோல்கட்டிப்பா. உன் பேர் என்ன?
கோல்கேட்.
அருமையான பேர். விளக்கிட்டாலும் புழு புழுன்னு இருக்கும்.
பளிச்சுன்னு இருக்கும்.
டைட்டானிக் காதல் போல
என் காதல் மூழ்காதப்பா
இது டைட்டான காதல,
காதலப்பா.
ரொம்ப வெயிட்டான காதலப்பா.
ஏன் இப்ப?
எத்தனை கிலோப்பா?
அஸ்பரிக்கா
ஓகா
ஓகா
கிஸ்பரிக்கா
ஓகா
ஓகா.
இங்கிட்டு வாக்கா.
அது
அதுக்கு மேல பாட்டு தெரியாது.
லாலாக்கு டோல் டெப்பிம்மா கண்ணை மர இருக்கிற கைய பாரம்மா, என்னெல்லாம விளக்கு எரியுமா கண்ணை கங்கம்மா, உன் இடுப்ப சுத்தி பிரிச்சு பாருமா.
கண்ணே கண்ணம்மா ஓ எடுப்ப.
ஏ அச்சக்கு பச்சக்கு டொப்பு கிடைக்கிற டோலி மையா கப்சா
மையா கப்சா.
ஏ விட்டா பாரு கப்சா.
விட்டா மாறு கப்சா இழுத்து கட்டா கப்சா நாயி பாரு கப்சா மெதா கமீர போகு பெல பத்தாகு கலத சப்பா தார காபகு.
ஆஹா ஓஹோ.
யூடியூப் எடுக்கிற ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க. என்ன பாடனாலும் எப்படி சமாளிக்கிறேன்னு பேசுறாங்க.
உண்மையை தானே சொல்றாங்க.
அதே உண்மை. சமாளிக்க தெரியாதவன் எந்த சபைக்கும் போகக்கூடாது. ஒழுங்கா பெத்த தாய் சொல்ல கேட்டு சமைச்சு பழகாத எந்த பொம்பளையும் அடுத்தவன்ட்ட வாக்கப்பட்டு போகக்கூடாது. இதையே இருக்கு, கைதட்டவே மாட்டீங்களே.
ஆ தாடி என்ன உடம்பி.
அது உடம்பு இல்லடா, அதுல யானையில பாதி பேசாம இருக்கு. என்ன உடம்பு? அத்தா இவனை பத்தி உங்களுக்கு தெரியல பெட்டிக்காரன். தீபாவளிக்கு சவுளி எடுத்திருக்கேன். இவன் வீட்டுக்கார அம்மாவுக்கு நைட்டி, மேய்ச்சுக்கு ஜாக்கெட்டு, சேலை, கொலுசு, மிஞ்சி, மூக்குத்திலாம் எடுத்திருக்கேன். எடுத்து மகனுக்கு கெவுன்லாம் எடுத்துட்டேன். இவனுக்கு எல்லா கடையிலையும் பாவம் வேட்டி சட்டை எடுத்திருக்கேன். முண்டை சட்டி கிடைக்கல இவனுக்கு. இவனும் ஒவ்வொரு கடையா போயிருக்கேன். இவன் சைஸே இல்லை, 170 கடையில கிடைக்காம அங்கிட்டு ஒரு ஆளு யூரியா போட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. போய் யூரியா கொட்டிக்கிட்டு அந்த சாக்கை உதறி வந்து டெய்லர்கிட்ட தைக்க சொல்லிட்டானப்பா. கொண்டு வந்து அதை போட்டுக்கிட்டு தீபாவளிக்கு வெடி ஓட்டிருக்கேன். முண்டை குசை போட்டு கிழிஞ்சு. அவமானம் உனக்கு தேவையா?
என்ன மூஞ்சி இப்படி போச்சு?
அப்படி குசு போட்டு கிறங்கிட்டானா. நீ வாடா என் தங்கம். பழுக்க காய போட்டு ஒருத்தனை இழுக்க போறேன். புண்ணு ஆறாம 3 வருஷம் அப்படி கெந்த போறேன். அதுக்குள்ள ரைடு வந்துருச்சு. நம்மள எப்படியும் அவனா போட்டு விட்டேன். ஓஹோ, உள்ளூர்காரங்கெல்லாம் நான் காவல்துறை நினைச்சு பயந்து. அதனால உங்களை மனசார நான் வெள்ளி சவா மண்டி ஓட்டு.
ஏன் ஊதுபதி சூடம்லாம் பார்த்தா இவன்
நான் உன்னை கல்யாணம் பண்ணும் போது அழுகாதடி.
அப்படியே தெரியாதுடா,
இந்த சீன்ல நான் தானே அழுகிறேன், நீ என்ன அவசரப்படுற?
நானும் சேர்ந்து ஆளுகணும்.
சரி சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதா புழு புழுன்னு இருக்கு. இருத்தா. ஏய் கள்ளி சட்டி போடலையாடா?
பேண்ட் போட்டிருக்கேன்.
மணிகண்டா எப்படி கண்டுபிடிச்ச பாத்தியாடா?
கரெக்டுண்ணே. நீ ரொம்ப அண்ணே, நீ நல்லவனா கெட்டவனானே?
அவன் போடாதெல்லாம் எல்லாரும் சொல்லிட்டு திரியிடா.
நல்லவேன்னு சொல்றாங்களப்போ.
ஐயையோ, நாய் ஓன மாதிரியே வாயை திறக்கிறான் பாரு.
பத்தியா காளை மாடு மோத்திரத்தை குடிக்குதோ.
சி, அத கூட விட்டு வைக்கிறேன் நீ. ஏச்சா வாடகை பட்டுன்னு அடிச்சா போடுவேன்.
அது காக்கடா, அது காய அடிச்சிருக்காங்க, சாம்பலை போடாம விட்டாங்க.
ஆஹா,
அவனால எந்திரிக்க முடியல, சேருக்குள்ள மாட்டிக்கிட்டான். இந்தா இப்படியே நெளியிறான் பாரு. அதனால நீங்க மாத்திரதை எடுத்துக்கல எதுக்கும் 100 ஆண்டு காலம் வாழணும்.
எதுக்குப்பா?
நான் சொல்ல போற வார்த்தையை கேட்டு நீங்க அதிர்ச்சி ஆகக்கூடாது.
சொன்னா தானடா, சொல்லி தொலை.
முத முத சாமியை கும்பிட்டு சொல்றேன்.
சொல்லு
களிச்சேரி காளிமுனி ஐயா தொட்டுச்சி ராக்காயி,
சொல்லு சொல்லு சொல்லு. ஏன்டா தூங்குற சாமியெல்லாம் எழுப்பி விட்டுக்கிட்டு இருக்க?
எந்த குறையும் வரக்கூடாது. உன் பிள்ளை பத்தியா அந்த குட்டி யானையில கால் எடுத்து வச்சிருக்கேன். எப்சி கிப்சி வந்தா நீ தான் பார்த்துக்கணும்ப்பா. டயரு கீரு தேஞ்சு போச்சுன்னா மணிகண்டன் டயரை போட்டு ஓட்டணும்ப்பா.
அதுக்கு ஏன் டயரு
ஸ்டார்ட் பண்ணுவாப்பா.
ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணே.
கிச்சு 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 கிச்சு.
என்னப்பா இப்படி ஆரம்பிச்சிட்ட?
வண்டியை எடுக்கும் போதே அபாய சவுண்டா.
ஐயய்யே, வண்டி எடுக்கும் போதே எப்படி இருக்கு?
அது ஒண்ணும் இல்லை, உன்னை துட்டா என்ன நிலைமைன்னு ஜாதகத்தை கணிச்சு அடிச்சிருக்கேன் பாரு. சங்கு ஊதிட்டேன் அப்பயே.
அந்த பயம் இருக்கட்டும்.
I love you.
ஆத்தி
என்னப்பா வெதர்ல கட்டணம் கடிச்சு விட்டா? என்னடா என்னாச்சு? என்ன
இல்லனே, நீ லவ் சொன்னோனே.
அது அவதான்டா சொல்லணும், நீ ஏன்டா உணர்ச்சி வசப்பட்ட? பொம்பளை அதிர்ச்சி ஆகனா அவன் ஆயிட்டான். இவங்க காலை விரிச்சுக்கிட்டு சிரிக்கிறீங்களே, பறிச்ச புழு புழுன்னு எழுதுவீடா. சீ, ஏன் உங்க மேல சீன்னு வர்றது?
உண்மையிலே அந்த ஊதா பனியன் போட்டிருக்க பையன் நல்ல பையன் தெரியுமா? இன்னொருத்தன் போன் நம்பர் கேட்டதுக்கு நீ கொடுக்காத, அவன் கூட சேராதேன்னு சொன்னான்.
அவன் தான் கெட்ட ரோக்கரா வருவேன்.
ஏ ராதா, இப்படியெல்லாம் லவ் சொல்லக்கூடாதுடா.
என்னடா
நல்லா ரொமான்ஸா, பொறுமையா, மெதுவா, அப்படி தோல்ல கையை போட்டு கன்னத்தை பிடிச்சி கிள்ளி அப்படி சொல்லணும்.
பொறுமையா, மெதுவா. அதுக்கு நான் ஒண்ணுக்கு வரேன், நீ செஞ்சு காமியா.
வரட்டுமா? வரட்டுமா?
வர வேணாம். கண்ணே என் மயிலே,
மணி இங்கே தான்டா இருக்கே.
என் அம்மாஜி காக்காயே, என் ஒத்தக்காலு கொக்கே, என் சென தவளையே, என் மாட்டு செவரொட்டியே, என் ஒத்தக்கால ஆட்டு இளங்கொடியே, என் இஞ்சி மரப்பாவே, என் கல்.
இரு இரு வரேன். என்ன கால்நடை பண்ணையோட பழக்க வழக்கம் வச்சிருந்தியா நீனு?
இதுக்கு முன்னாடி பெட்டி கடை வச்சிருந்தேன்ப்பா. வா, உன்னை வர்ணிக்கிறேன்.
நல்லா வர்ணிச்ச போ.
என்ன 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 பிரச்சனையா? நீர் பிரச்சனையா? நான் ஊரு பிரச்சனையா நினைச்சிட்டேன். பாத்தியா, நீர் ஊரு நல்லா இருக்கடா. 2024 டைலாக் தான், அதுக்கு மேல பண்ண முடியாது. அடே என்னடா நீ அப்பே மாதிரி ரெண்டு பேர்த்த டவுன் பஸ்ல கூட்டு போற மாதிரி பாடு. எந்திரிக்கடா முண்டை, அவன் பேண்ட்ல மூத்திர கவுச்சி அடிக்கேன். அவங்கள நெளிச்சு நெளிச்சு மூச்சு விட முடியல. கசடு கசடா. வாங்கடா போடா.
அண்ணே, உனக்கு கல்யாணம் ஆகி புள்ள பிறந்துச்சுன்னா நான்
என்னடா